அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே அனைத்து போட்டி பரீட்சைகளுக்கும் வரக்கூடிய உளச்சார்பு சார்ந்த வினாக்களிலே எண் தொடரை நிரப்புதல் என்றது அனைத்து போட்டி பரீட்சைகளுக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி. அந்த வகையிலே முதலாவது கேள்வி, கீழ்காணும் வினாக்களில் எண்கள் ஒரு குறிப்பிட்ட விதியின்படி வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. கேள்விக்குறி இடப்பட்டுள்ள இடத்தில் சரியாக பொருந்தக்கூடிய எண்ணினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளிலிருந்து தெரிவு செய்க என இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவது கேள்வியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த எண் தொடர் சார்ந்த வினாக்களை செய்கின்ற போது முதலில் நாங்கள் அவதானிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த எண் தொடர் அதிகரித்து செல்லுகின்றதா அல்லது குறைந்து செல்லுகின்றதா அல்லது சதுர எண்களால் அதிகரித்து செல்லுகின்றதா அல்லது முக்கோண எண்களால் அதிகரித்து செல்லுகின்றதா அல்லது முதன்மை எண்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது ஒற்றை எண்களா இரட்டை எண்களா, ஒன்று கூடியிருக்கா ஒன்று குறைந்திருக்கா, இவ்வாறு அனைத்து கோணங்களிலையும் நாங்கள் அனைத்து கோணங்களையும் நாங்கள் யோசிக்க வேண்டும். அந்த வகையிலே முதலாவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நான்கு ஐந்து ஏழு பத்து பதினொன்று பதிமூன்று பதினாறு பதினேழு கேள்வி அடையாளம் இருபத்தி ரெண்டு, இந்த எண் தொடர் எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்கின்றது என்பதை முதலில் அவதானிக்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நான்குக்கும் ஐந்துக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து ஒன்று. அதே போன்று ஏழுக்கும் ஐந்துக்கும் இடையிலான வித்தியாசம் ரெண்டு. அதே போன்று பத்துக்கும் ஏழுக்கும் இடையிலான வித்தியாசம் மூன்று. ஒவ்வொன்றால் அதிகரித்து செல்லுகின்றது. அதே போன்று பத்துக்கும் பதினொன்றுக்கு இடையிலான வித்தியாசம் ஒன்று. அதே போன்று பதினொன்றுக்கும் பதிமூன்றுக்கு இடையிலான வித்தியாசம் இரண்டு. அதே போன்று பதினாறுக்கும் பதிமூன்றுக்கும் இடையிலான வித்தியாசம் மூன்று. அப்போ இந்த எண் தொடரை நாங்கள் பார்க்கின்ற போது அதிகரித்து சென்று மீண்டும் அதே மாதிரி அதிகரித்து செல்கின்றது. மூன்று இலக்கங்கள் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று, பிறகு ஒன்று ரெண்டு மூன்று அதிகரித்து செல்கின்றது. பிறகு வரப்போது பதினாறுக்கும் பதினேழுக்கும் இடையில் வந்து ஒன்று வித்தியாசம். பிறகு பதினேழுக்கும் அந்த கேள்வி குறியீட்டிலே வர வேண்டிய இலக்கத்துக்கும் இடையில வித்தியாசம் வந்து ரெண்டு வர வேண்டும். அப்போ ஆகவே பதினேழோட நாங்கள் ரெண்டை கூட்டினோம்னு சொன்னால் அதில் வந்து பத்தொன்பது வரும். ஆகவே பத்தொன்பதுலேருந்து பதினேழு போனால் அப்போ அந்த வித்தியாசம் வந்து ரெண்டு வரும். அப்போ ஆகவே அதுக்குரிய சரியான விடை வந்து பத்தொன்பது தான் அதுக்குரிய சரியான விடை. ஆகவே இரண்டாவது விடையில் அந்த பத்தொன்பது இருக்கின்றது. அப்போ ஆக இரண்டாவது தான் அதுக்குரிய சரியான விடையாக இருக்கின்றது. இரண்டாவது கேள்வி இரண்டாவது கேள்வி அறுநூற்றி இருபத்தி ஐந்து ஐந்து நூற்றி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து கேள்வி அடையாளம் நூற்றி இருபத்தி ஐந்து. இந்த எண்கோலத்தை நாங்கள் முதலிலே அவதானிக்க வேண்டும். அறுநூற்றி இருபத்தி ஐந்து பிறகு ஐந்து நூற்றி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து கேள்வி அடையாளம் நூற்றி இருபத்தி ஐந்து என்ற எண் தொடரில் இந்த எண்கோலம் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த அறுநூற்றி இருபத்தி ஐந்தை ஐந்தால் பிரிக்கிற போது வருகின்ற விடை வந்து நூற்றி இருபத்தி ஐந்து வரும். ஐந்தால் நாங்கள் பிரிக்கிற போது நூற்றி இருபத்தி ஐந்து விடை வருகின்றது. பிறகு இந்த நூற்றி இருபத்தி ஐந்தை ஐந்தால் பிரிக்கின்ற போது அப்போ அதில் வர வேண்டிய விட கேள்வி அடையாளத்தில் வர வேண்டிய விட இருபத்தி ஐந்து வரணும். இப்போ ஐந்தால் பிரிபட்டு செல்கின்றது. இப்போ ஒன்றை விட்டு ஒன்று ஐந்தால் பிரிபடுகின்றது. அறுநூற்றி இருபத்தி ஐந்து ஐந்தால் பிரிபட்டு நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தி ஐந்து ஐந்தால் பிரிபட்டு இருபத்தி அஞ்சு. அதே போன்று அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்படி நாங்கள் பார்க்குற போது அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு எப்படி வந்தது இந்த கோணத்தில் பார்க்குற போது ஐந்தால் பெருக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ ஐந்தை ஐந்தால் பெருக்கின்ற போது இருபத்தி ஐந்து, பிறகு இருபத்தி ஐந்தை ஐந்தால் பெருக்கின்ற போது நூற்றி இருபத்தி ஐந்து வரும். ஆகவே அதுக்குரிய சரியான விடை இருபத்தி ஐந்து தான் அதுக்குரிய சரியான விடை. இரண்டாவது விடையில் இருக்கின்றது. இரண்டாவது விடை அதுக்குரிய சரியான விடை விடை தொகுதி. மூன்றாவது கேள்வி மூன்று ஏழு பதினைந்து கேள்வி அடையாளம் அறுபத்தி மூன்று நூற்றி இருபத்தி ஏழு. இந்த எண் தொடர் நாங்கள் முதலில் அவதானிக்க வேண்டும். எப்படி இந்த எண் தொடர் நகர்த்தப்பட்டிருக்கு என்றதை நாங்கள் முதல்ல பார்க்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏழுக்கு வித்தியாசத்தை முதலாவது அவதானிங்கோ. ஏழுக்கு மூன்றுக்கும் இடையிலான வித்தியாசம் இருக்கின்றது, நான்கு இருக்கின்றது. ஏழுக்கு மூன்றுக்கும் இடையிலான வித்தியாசம் நான்கு. அதே போன்று பதினைந்துக்கும் ஏழுக்கும் இடையிலான வித்தியாசம் எட்டு இருக்கின்றது. நான்கு வித்தியாசம் எட்டு வித்தியாசம் இருக்கின்றது. அப்போ இதை நாங்கள் அவதானிக்கிற போது அதனுடைய மடங்கால் அதிகரித்து செல்கின்றது. ஒருக்க நாங்கள் பார்ப்போம். கேள்வி அடையாளத்தில் வர வேண்டிய எண்ணெய் போட்டு பார்க்குற போது அதுக்குரிய விட சரியான விடையான்றதை நாங்கள் முதலில் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏழுக்கும் மூன்றுக்கு இடையிலான வித்தியாசம் நாலு, பதினஞ்சுக்கும் ஏழுக்கும் இடையிலான வித்தியாசம் எட்டு. இந்த நாலினுடைய நாலினுடைய ரெண்டு மடங்கு பார்த்தோம்னு சொன்னால் எட்டு வந்திருக்கின்றது. அதே போன்று எட்டினுடைய எட்டு ரெண்டு நாள் போய்க்கணும் பதினாறு, எட்டு ரெண்டு மடங்கு பதினாறு அந்த இதில் வர வேணும். அந்த இடைவெளியில் பதினாறு வர வேண்டும். பதினாறோட இந்த பதினஞ்சை கூட்டுற போது பதினாறோட பதினஞ்சை கூட்டுற போது இந்த கேள்வி அடையாளத்திலே வர வேண்டிய விட வர வேணும். பதினஞ்சோட பதினாறு நாங்கள் கூட்டுற போது அதில் வர வேண்டிய விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முப்பத்தி முப்பத்தி ஒன்று வரணும். பதினஞ்சோட பதினாறை கூட்டுற போது கூட்டினோம்னு சொன்னால் எத்தனை வரப்போகுது? முப்பத்தி ஒன்று. ஆகவே இதில் வர வேண்டிய விடை வந்து முப்பத்தொன்று. முப்பத்தொன்று இருக்காண்டு பாருங்கள் விடையில். இப்போ ரெண்டாவது விடையில் முப்பத்தொன்று இருக்கின்றது. ஆகவே அதில் வர வேண்டிய விடை முப்பத்தொன்று. அப்புறம் அங்கால் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பதினாறு ரெண்டு மடங்கு முப்பத்தி ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றோட கூட்டுற போது நூற்றி இருபத்தி ஏழு வரும். அப்போ அந்த பேட்டர்ன்லாம் அது அந்த எண்கோலம் செல்லுகின்ற. அப்போ ஆகவே அதுக்குரிய விடை வந்து ரெண்டாவது விடை. நான்காவது கேள்வி ஒன்று ஒன்று பதினாறு நாலு இருபத்தி ஐந்து ஐந்து முப்பத்தி ஆறு ஆறு கேள்வி அடையாளம் பதினொன்று. அப்போ இந்த எண்கோலத்தை முதலில் நாங்கள் அவதானிக்க வேண்டும். அப்போ இந்த எண்கோலம் எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்கின்ற முதல்ல விளங்கிக் கொள்ளுங்கோ. அப்போ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று. அப்போ ஒன்றினுடைய வர்க்கம் வந்து ஒன்று. அதே போல் ஒன்றினுடைய வர்க்கம் ஒன்று. ஒன்றோ ரெண்டு தரம் வெளியே பிரிக்கணும்னா ஒன்று, ஒன்றினுடைய வர்க்கம் ஒன்று. அதே போன்று இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாலினுடைய வர்க்கம் தான் பதினாறு. அடுத்ததாக அஞ்சினுடைய வர்க்கம் வந்திருக்கின்றது. அப்புறம் ஆறினுடைய வர்க்கம் வந்திருக்கின்றது. அந்த வர்க்கம் முப்பத்தி ஆறு வந்திருக்கின்றது. அதே மாதிரி இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த இதை பாருங்க. அதில் இப்போ ஒன்றினுடைய அடுத்த ஒன்று வந்திருக்கின்றது. அடுத்தது நாலு, அடுத்தது அஞ்சு, அடுத்தது ஆறு, அந்த கோலத்தில் போகின்ற. அப்போ ஒன்றினுடைய வர்க்கம் ஒன்றை போட்டிருக்காங்க. அதில் ஒன்றினுடைய வர்க்கம் அந்த ஒன்றை இதில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது எப்படி பின்னுக்கு இருந்து நாங்கள் பார்க்கலாம்னு நினைக்கின்றேன். அப்போ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பதினொன்று பதினொன்றுடைய வர்க்கம் வந்து பதினொன்றினுடைய வர்க்கம் எங்களுக்கு நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இதில் நூற்றி இருபத்தொன்று வரணும். அதே போன்று ஆறுனுடைய வர்க்கம் முப்பத்தி ஆறு, பின்னுக்கு இருந்து பார்க்கலாம். அஞ்சுனுடைய வர்க்கம் இருபத்தி அஞ்சு, நாலுடைய வர்க்கம் பதினாறு, ஒன்றினுடைய வர்க்கம் ஒன்று. அப்படி பார்த்து நாங்கள் இதுக்குரிய சரியான விடை எங்களால் எடுக்க முடியும். ஆகவே நூற்றி இருபத்தி ஒன்று தான் இதுக்குரிய சரியான விடை. இந்த கேள்வி அடையாளத்தில் வர வேண்டிய சரியான விடை வந்து நூற்றி இருபத்தி ஒன்று. ஓகே, ஐந்தாவது கேள்வி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று ஐ ஐம்பத்தொன்பது அறுபத்தொன்று அறுபத்தி ஏழு கேள்வி அடையாளம் எழுபத்தி மூன்று எழுபத்தொன்பது எண்பத்தி மூன்று. இப்போ இந்த எண்கோலத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது இப்போ முதல்ல நாங்கள் எவ்வாறு இந்த எண் நகர்த்தப்பட்டிருக்கின்ற முதலாவது அவதானிங்கோ. ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தொன்பது, அறுபத்தொன்று, அறுபத்தேழு, எழுபத்தி மூன்று பகா எண்கள்னு சொல்வார்கள். ஒன்றாலையும் தன்னாலையும் தான் அதை வகுக்கலாம், அந்த இலக்கத்தை வகுக்க முடியும். அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தி மூன்று சரி, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தேழு, அதுக்கு பிறகு வர பகா என்னன்னு நாங்கள் பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்று. மற்றதெல்லாம் பாருங்க பிரிபடக்கூடியது. இப்போ எழுபத்தி ஒன்று தான் அந்த விடையை வச்சுக்கொண்டு பார்க்கலாம். இப்போ எழுபத்தி ஒன்று தான் அதுக்குரிய சரியான விடையாகும், மூன்றாவது விடை. ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னா ஒன்பது, பத்தொன்பது, முப்பத்தொன்பது, எழுபத்தொன்பது, நூற்றி ஐம்பத்தொன்பது கேள்வி அடையாளம் அறுநூற்றி முப்பத்தொன்பது என்ற எண் கோலத்திலே அது இந்த எண் தொடர் சென்றிருக்கின்றது. இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஒன்பதோட பத்தை கூட்டுற போது தான் பத்தொன்பது வரும். அது சரி. அதே மாதிரி இந்த பத்தொன்பதோட இருபதை கூட்டுற போது முப்பத்தொன்பது வரும். இப்போ இருபதை கூட்டும் போது இப்போ இந்த பத்தினுடைய டபுள் மடங்கு இருபது, இருபதனுடைய ரெண்டு மடங்கு நாற்பது. அப்போ நாற்பது நாங்கள் கூட்டணும். முப்பத்தொம்பதோட நாற்பதை கூட்டுற போது எங்களுக்கு எழுபத்தி ஒன்பது வரும். அப்புறம் அது அதில் நாற்பதுனுடைய டபுள் மடங்கு எண்பது. எழுபத்தொம்போதோட எண்பதை கூட்டுற போது நூற்றி ஐம்பத்தொன்பது வருது. அடுத்தது அதனுடைய டபுள் மடங்கு கூட்டணும். எழுபத்தி நூற்றி ஐம்பத்தொன்பதோட எண்பதுடைய டபுள் மடங்கு நூற்றி அறுபது. நூற்றி அறுபதையும் நூற்றி அறுபதையும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதையும் கூட்டணும்னு சொன்னால் அதில் வார விட வரணும். அப்படின்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் பாருங்க. அப்போ அப்படி கூட்டுற போது அறுபது அறுபது நூற்றி அறுபது கூட்டினா ஒன்பது ஒன்று முந்நூற்றி பத்தொன்பது அதில் வரணும். அப்போ அந்த விட இருக்காண்டு பாருங்கள், பத்தொன் நூற்றி பத்தொன்பது முந்நூற்றி பத்தொன்பது இருக்கணும். ஆகவே முந்நூற்றி பத்தொன்பது நான்காவது விடை இருக்கின்றது. ஆக அதுக்குரிய சரியான விடை நான்காவது விடை முந்நூற்றி பத்தொன்பது. ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி பன்னிரெண்டு பதினைந்து முப்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு நூற்றி எட்டு கேள்வி அடையாளம் முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ இந்த எண் கோலம் எவ்வாறு செல்லுகின்றது என்று முதலாவது நாங்கள் அவதானிக்க வேண்டும். பன்னெண்டு பதினஞ்சு முப்பத்தாறு நாற்பத்தஞ்சு நூற்றி எட்டு கேள்வி அடையாளம் முந்நூற்றி இருபத்தி நாலு என்ற இந்த எண் கோலம் செல்லுகின்றது. இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பன்னெண்டுக்கும் பதினஞ்சுக்கும் இடையிலான வித்தியாசம் வித்தியாசத்தையும் பார்க்கலாம். அதே நேரம் பன்னெண்டு மூன்றால் பெருக்கிற போது தான் முப்பத்தி ஆறு வந்திருக்கு. பன்னெண்டு தர மூணு முப்பத்தாறு. அதே நேரம் இந்த முப்பத்தி ஆறு மூன்றால் பெருக்கணுமெண்டா எங்களுக்கு எத்தனை வரணும்னு சொன்னால் நூற்றி எட்டு வரும். இந்த வந்திருக்கின்றது. இப்போ மூன்றால் பெருக்கப்பட்டுகின்றது, மூன்றால் பெருக்கப்பட்டு செல்லுகின்றது. இப்போ இந்த நூற்றி எட்டை வந்து மூன்றால் பெருக்கணும்னு சொன்னால் முந்நூற்றி இருபத்தி நாலு.
முந்நூற்றி இருபத்தி நாலு நூற்றி எட்டை பெருக்கணும்னு சொன்னால் மூன்றால் பெருக்கினா வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதே மாதிரி பதினஞ்சு பதினஞ்சு மூன்றால் பெருக்கினால் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு மூன்றால் பெருக்கினா எத்தனை வரும்? நாற்பத்தஞ்சு மூன்றால் பெருக்கணும். நாற்பத்தஞ்சு தர மூன்று, நாற்பத்தி அஞ்சு தர மூன்று, பதினஞ்சு ஒன்று மிச்சம் நூற்றி முப்பத்தி அஞ்சு. இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு விடையில் இருக்கான்னு பார்த்தா ரெண்டாவது விடையில் இருக்கின்றது. அப்போ ஆகவே ரெண்டாவது விடை தான் கூடிய சரியான விடையாகும். எட்டாவது கேள்வி, பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி அடையாளம் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த எண்கோல நகர்வு எவ்வாறு சென்றிருக்கின்றது என்று முதலாவது நாங்கள் அவதானிக்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த எண்கோல நகர்வானது பன்னெண்டு, பன்னெண்டோடு நாங்கள் பத்து கூட்டினா வராது, இருபதை கூட்டுற போது பன்னெண்டோட இருபதை கூட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. பிறகு நூற்றி பன்னெண்டோட நாங்கள் இருபதை கூட்டினோம்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு, பன்னெண்டோட இருபதை கூட்டும் போது முப்பத்தி ரெண்டு. பிறகு முப்பத்தி ரெண்டோட எத்தனையை கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருதுன்னு கேட்டால் நாற்பதை கூட்டினா நாற்பதை கூட்டினா எழுபத்தி ரெண்டு, அதோடைய டபுள் மடங்கு. அப்புறம் எண்பதோட நூ எழுபத்தி ரெண்டோட எண்பதை கூட்டணும். எண்பதை கூட்டினா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரும். பிறகு அதனுடைய டபுள் மடங்கு அறுபது, எண்பதோட நூற்றி அறுபதோட நூற்றி ஐம்பத்தி ரெண்டை கூட்டணும். அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டை கூட்டினா முந்நூற்றி பன்னெண்டு இருக்கணும். அப்போ நாலாவது விடை முந்நூற்றி பன்னெண்டு, நாலாவது விடை அதுக்கு சரியான விடை, நாலாவது விடை. ஒன்பதாவது கேள்வி ஒன்பதாவது கேள்வி இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எட்டு பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தேழு. அப்போ இந்த எண்கோலம் எவ்வாறு செல்லுகின்றது என்று முதலில் அவதானிக்க வேண்டும். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எட்டோட எட்டோட நாங்கள் எத்தனையை கூட்டினா பத்தொன்பது வரும் அப்படின்னு சொன்னால் பதினொன்றை கூட்டுவோம். எட்டோட பதினொன்றை கூட்டினா பத்தொன்பது. பிறகு இந்த எட்டுலேருந்து பத்தொன்பதுலேருந்து எட்டை கழிச்சா பதினொன்று. பிறகு முப்பத்தி ரெண்டுலேருந்து பத்தொன்பதை கழிச்சோம்னு சொன்னால் பதிமூன்று வருது, இதுக்குள்ள வித்தியாசம். அப்புறம் நாற்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டை கழிச்சோம்னு சொன்னால் பதினஞ்சு வித்தியாசம் வருகின்றது, பதினைந்து வித்தியாசம் இருக்குது. எண்களில் தான் செல்லுகின்றது. பதினொன்று, பதிமூன்று, பதினஞ்சு, பதினாறு விட்டு பதினேழு. பதினேழோட நாற்பத்தேழை கூட்டணும். இப்போ பதினேழோட நாற்பத்தேழை கூட்டினா அந்த இடத்துல வார விட வரும். பதினேழோட நாற்பத்தேழு கூட்டணும். பதினேழோட நாற்பத்தி ஏழை கூட்டினா சரி, பதினாலு அஞ்சு ஆறு, இப்போ அறுபத்தி நாலு எங்களுக்கு அந்த இடத்துல வரும். அறுபத்தி நாலு விடையில் இருக்கான்னு பாருங்கள். அறுபத்தி நாலு இருக்கின்ற முதலாவது விடையில் இருக்குது. அதுதான் அதுக்குரிய சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி. ஒன்று ஐந்து மூன்று பத்து ஒன்பது இருபது இருபத்தி ஏழு நாற்பது. அப்போ இந்த எண்கோலம் எப்படி செல்லுகின்றது என்று அவதானித்தோம்னு சொன்னால் இந்த எண்கோலம் எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்கின்றது என்பதை அவதானிப்பமாக இருந்தால், அப்போ இதுக்கு ஐந்துக்கும் ஒன்றுக்கு இடையில் வித்தியாசத்தை பாருங்கள், அல்லது ஒன்று மூன்று ஒன்பது அப்படி பாருங்கள், வித்தியாசம் எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்கின்றது. ஒன்றை மூன்றால் பெருக்கணும்னு சொன்னால் மூன்று, மூன்றை மூணால் வைக்கினா ஒன்பது வந்திருக்கின்றது. ஒன்பதை மூன்றால் வைக்கினா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு மூன்றால் பெருக்கணும். இருபத்தி ஏழு நான் மூன்றால் பெருக்கணும்னா அதுக்குரிய விட வரணும். இருபத்தி ஏழு தர மூன்று இருபது ஏழு மூன்று இருபத்தொன்று எண்பத்தி ஒன்று வரணும். அப்போ எண்பத்தொன்று விட இருக்கான்னு வரும். சரி, எண்பத்தொன்று இருக்கு. இதுதான் முதலாவது விட, பத்தாவதுக்கு முதலாவது விட சரியான விட. பதினோராவது கேள்வி. நான்கு ஆறு எட்டு பதினைந்து பதினாறு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு இந்த எண் தொடர் எவ்வாறு செல்லுகின்றது? இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த நாலு ரெண்டால் வைக்கினா எட்டு வந்திருக்கின்றது, எட்டு ரெண்டால் வைக்கினா பதினாறு, பதினாறு ரெண்டால் வைக்கினா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டால் வைக்கினா அறுபத்தி நாலு. அந்த கோலத்தில் தான் இது இந்த எண் கோலம் செல்லுகின்றது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆறோட ஒன்பதை கூட்டுங்க. ஆறோட ஒன்பதை கூட்டினா ஒன்பதை கூட்டினா பதினைந்து. பிறகு பதினைந்தோட ஒன்பதை கூட்டினா இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலோட ஒன்பதை கூட்டினோம்னா முப்பத்தி மூன்று. பிறகு முப்பத்தி மூன்றோட ஒன்பதை கூட்டுங்க. முப்பத்தி மூன்றோட ஒன்பதை கூட்டினா நாற்பத்தி ரெண்டு. இப்போ நாற்பத்தி ரெண்டு விடையில் இருக்கா? இருக்கின்றது. இரண்டாவது விடை நாற்பத்தி ரெண்டு. அதில் கேள்வி அடையாளத்தை வர வேண்டிய விடை வந்து நாற்பத்தி ரெண்டு. பன்னிரெண்டாவது கேள்வி ஐந்து ஆறு எட்டு பதினொன்று பதினஞ்சு இருபது. அப்போ இந்த எண்கோலம் எவ்வாறு செல்லுகின்றது?
இப்போ இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற போது ஐந்து ஆறு ஒன்று வித்தியாசம், எட்டுக்கும் ஆறுக்கும் இடையே ரெண்டு வித்தியாசம், பதினொன்றுக்கும் எட்டுக்கும் மூன்று வித்தியாசம், பதினஞ்சுக்கும் பதினொன்றுக்கும் நாலு வித்தியாசம், இருபதுக்கும் பதினஞ்சுக்கும் ஐந்து வித்தியாசம், அடுத்தது ஆறு. அப்போ அதோட நான் இருபதோட ஆறை கூட்டினோம்னு சொன்னால் இருபத்தி ஆறு எங்களுக்கு அதில் இருபத்தி ஆறு வேணும். அப்போ இருபத்தி ஆறு எத்தனையாவது விடையில் இருக்கின்றது? மூன்றாவது இருக்குது. பதிமூன்றாவது கேள்வி ஒன்று நாலு ஒன்பது பதினாறு இருபத்தி ஐந்து. அப்போ இது பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது வர்க்க மூலங்கள் சதுரங்களால் அது செல்லுகின்றது, சதுரங்களால் செல்லுகின்றது. ஒன்றின் வர்க்கம் ஒன்று, ரெண்டின் வர்க்கம் நாலு, மூன்றின் வர்க்கம் ஒன்பது, நாலின் வர்க்கம் பதினாறு, ஐந்து வர்க்கம் இருபத்தி ஐந்து, அடுத்து ஆறின் வர்க்கம் வந்து முப்பத்தி ஆறு எங்களுக்கு இதில் விடையாக வரணும். அப்போ ஆகவே நான்காவது விடை. பதினான்காவது கேள்வி பதினான்காவது கேள்வி ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று அஞ்சு எட்டு பதிமூன்று இருபத்தி ஒன்று. அப்போ இந்த எண்கோலத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது இந்த எண்கோலம் எப்படி செல்லுகின்றது? இதில் பாருங்க, சின்ன ஒரு ஐடியா தான். இந்த ஒன்றையும் ஒன்றையும் கூட்டி ரெண்டை போட்டிருக்காங்க. ஒன்றையும் ஒன்றையும் கூட ரெண்டு, ரெண்டு இலக்கத்தை முதல் ரெண்டு இலக்கத்தை கூட்டி அடுத்த விட வருது, பிறகு ரெண்டு இலக்கத்தை கூட்டி அடுத்த விட வரும். ஒன்றையும் மூன்றையும் கூட்டினா ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூன்று, பிறகு ரெண்டையும் மூன்றையும் கூட்டினா அஞ்சு, மூன்றையும் அஞ்சையும் கூட்டினா எட்டு, எட்டையும் அஞ்சையும் கூட்டினா பதிமூன்று, எட்டையும் பதிமூணையும் கூட்டினா இருபத்தி ஒன்று, பதிமூன்று இருபத்தி ஒன்றையும் கூட்டினா எங்களுக்கு விட வரணும் முப்பத்தி நாலு. ஆகவே முதலாவது விடை. பதினைந்தாவது கேள்வி ஒன்று ஒன்று நாலு எட்டு ஒன்பது இருபத்தி ஏழு பதினாறு அறுபத்தி நாலு. அப்போ இந்த எண்கோலத்தை அவதானி, இது எப்படி இந்த எண்கோலம் செல்லுகின்றது? இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதை பாருங்கள், இது இப்படி வர்க்கம் வர்க்கத்தால் செல்லுகின்றது சதுரங்களால். அப்போ ஒன்றின் வர்க்கம் ஒன்று, ரெண்டின் வர்க்கம் நாலு, மூன்றின் வர்க்கம் ஒன்பது, நாலின் வர்க்கம் பதினாறு, அடுத்த இருபத்தி ஐந்து, அந்த அதில் வர வேண்டிய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து இருக்கான்னு பாருங்க விடையில். அப்போ ஆகவே இந்த இருக்கின்றது. அப்போ அடுத்த விட அதுக்கு அங்கே அடுத்த இதில் வர வேண்டியது நூற்றி இருபத்தி ஐந்தாம் வர வேண்டிய இருபத்தி ஐந்து வேறு விடைகள் இல்லை. அப்போ ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து மூன்றாவது விடை, மூன்றாவது விடை தான் இதுக்கு சரியான விடை. பதினாறாவது கேள்வி பூஜ்ஜியம் மூன்று எட்டு பதினஞ்சு இருபத்தி நாலு. இந்த எண் தொடர் எவ்வாறு செல்லுகின்றது? பதினாறாவது கேள்வி பூஜ்ஜியம் வந்திருக்கின்ற, அப்புறம் மூன்று எட்டு பதினஞ்சு இருபத்தி நாலு. முதலாவது நாங்கள் யோசிக்கணும், பூஜ்ஜியம் வந்துன்னா கழிபட்டிருக்கு, ஏதோ ஒரு வகையில் கழிபட்டு தான் அதில் வந்திருக்கணும் பூஜ்ஜியம். ஒன்றினுடைய வர்க்கம் எத்தனைன்னா ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை கழிச்சா பூஜ்ஜியம். ரெண்டினுடைய வர்க்கம் நாலு, நாலிலிருந்து நாலிலிருந்து ஒன்றை கழிச்சா மூன்று, மூன்றினுடைய வர்க்கம் ஒன்பது, ஒன்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா எட்டு, நாலினுடைய வர்க்கம் பதினாறு, பதினாறு ஒன்றை கழிச்சா பதினஞ்சு. ஐந்துடைய வர்க்கம் இருபத்தி ஐந்து, இருபத்தைந்து ஒன்றை கழிச்சா இருபத்தி நாலு. அப்போ அடுத்து அஞ்சு அப்புறம் அடுத்து ஆறு, ஆறுனுடைய வர்க்கம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறுலேருந்து ஒன்றை கழிச்சா முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்தில் இருக்காண்டு பாருங்க இருக்கின்ற நாலாவது விடையில் முப்பத்தி ஐந்து இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய விடை வந்து நான்காவது விடை. பதினேழாவது கேள்வி ஒன்பது இருபத்தி எட்டு அறுபத்தஞ்சு கேள்வி அடையாளம் இருநூற்றி பதினேழு. ஆகவே இந்த கேள்வி அடையாளத்தில் வர வேண்டிய இலக்கம் என்னென்னு கேட்டிருக்கு. ஒன்பது இருபத்தி எட்டு அறுபத்தஞ்சு கேள்வி அடையாளம் இருநூற்றி பதினேழு. இது எவ்வாறு இந்த எண்கோலம் செல்லுகின்றது? இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டினுடைய கணம் எங்களுக்கு தெரியும் எட்டுன்னு சொல்லி, அப்படி தான் நடந்திருக்கு. ரெண்டினுடைய கணம் எட்டு, இப்போ எட்டோட ஒன்றை கூட்டினோம்னா ஒன்பது வரும். அப்போ அது அந்த பேட்டர்ன் சரி. அடுத்தது மூன்றினுடைய கணம் இருபத்தி ஏழு, அப்போ இருபத்தி ஏழோட ஒன்றை கூட்டினா இருபத்தெட்டு வந்திருக்கு, அதுவும் சரி. அடுத்தது நாலினுடைய கணம் அறுபத்தி நாலு, அதோட ஒன்றை கூட்டினா அறுபத்தஞ்சு. அடுத்ததாக எங்களுக்கு வரணும் நாலுன்னா அடுத்து ஐந்து, ஐந்தினுடைய கணம் வந்து நூற்றி இருபத்தி ஐந்து, அதோட ஒன்றை கூட்டினா நூற்றி இருபத்தி ஆறு விட இருக்கான்னு பாருங்க. முதலாவது விட இருக்கு. கணத்தினுடைய பெருமானத்தோட ஒன்றை கூட்டியிருக்கிறாங்க, கூட்டித்தான் அந்த விட வந்திருக்கு. பதினெட்டாவது கேள்வி, பதினெட்டாவது வினா பாருங்க. முப்பத்தி ஆறு நாலு பதினெட்டு எட்டு ஒன்பது பதினாறு. இந்த எண்கோலம் எவ்வாறு செல்லுகின்றது? இங்கே நாங்கள் பார்க்குற போது இதில் முப்பத்தி ஆறு இருக்குது, பிறகு பதினெட்டு ஒன்றை விட்டு பாருங்கள், பிறகு ஒன்பது, பிறகு இதில் வர வேண்டியது முப்பத்தி ஆறு ரெண்டால் பிரித்தா தானே பதினெட்டு வரப்போகுது, பதினெட்டு ரெண்டால் பிரித்தா தான் ஒன்பது வரப்போகுது, ஒன்பது ரெண்டால் பிரித்தா என்ன வரணும்? அதோட அரைவாசி வரணும், நாலு தசம் அஞ்சு. இப்போ நாலு தசம் அஞ்சு ஒன்பது ரெண்டாக பிரிக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அப்போ இந்த அதுக்கு சரியான விடையாக வரப்போகுது. பத்தொன்பதாவது கேள்வி பதினொன்று பன்னெண்டு இருபது நாற்பத்தேழு. இது எவ்வாறு இந்த எண்கோலம் செல்லுகின்றது? பத்தொன்பதாவது கேள்வி பதினொன்று பதினொன்று பன்னெண்டு இருபது நாற்பத்தேழு. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பதினொன்று பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கு இடையிலான வித்தியாசம் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி இருபதுக்கும் பன்னெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம், இருபதுக்கும் பன்னெண்டுக்கு இடையிலான வித்தியாசம் எட்டு. அதே மாதிரி நாற்பத்தி ஏழுக்கும் இருபதுக்கு இடை இடையிலான வித்தியாசம் இருபத்தி ஏழு இருக்கின்றது. அடுத்தது நான் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த எண்களை பாருங்க, ஒன்று எதன் எப்படி வரும் மனுஷனா ஒன்றினுடைய கணம் ஒன்றை மூன்று எழுதி போய்க்கினா ஒன்று தான் வரப்போகுது. எட்டு ரெண்டு மூன்று எழுதி ரெண்டின் கணம் எட்டு தான் வரப்போகுது. அடுத்தது ஒன் மூன்று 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 எழுதி போய்க்கினா இருபத்தி ஏழு. அடுத்தது நாலினுடைய கணம் அறுபத்தி நாலு. இப்போ அறுபத்தி நாலு என்ன செய்யணுமெண்டா, அறுபத்தி நாலை விட அறுபத்தி நாலோட நாற்பத்தி ஏழை கூட்டணும். கூட்டினா எத்தனை வரப்போகுது? நாற்பத்தி ஏழை கூட்டணும், அறுபத்தி நாலோட கூட்டணும், ஒன்று நூற்றி பதினொன்று. ஆகவே மூன்றாவது விட. இருபதாவது கேள்வி அஞ்சு ஏழு பத்து பதினைந்து இருபத்தி ரெண்டு. அப்போ இது எப்படி செல்லுகின்ற இந்த எண்கோலம்? ஏழுலேருந்து அஞ்சு கழிச்சோம்னா ரெண்டு, இது ரெண்டு வித்தியாசம். பத்துலேருந்து ஏழை கழிச்சா மூன்று வித்தியாசம். பதினஞ்சிலிருந்து பத்தை கழிச்சா ஐந்து வித்தியாசம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டுலேருந்து என்ன இருபத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சை கழிச்சா ஏழு வித்தியாசம். அடுத்ததாக பாருங்க, இந்த பகா எண்கள்னு சொல்லுவோம். பகா எண்களால் செல்கின்ற ஒன்றாலும் தன்னால் வகுப்படக்கூடியது. ரெண்டு மூன்று அஞ்சு ஏழு அடுத்தது ஒன்பதில் பதினொன்று. பதினொன்றோட இருபத்தி ரெண்டை கூட்டணும். கூட்டினா எங்களுக்கு முப்பத்தி மூன்று விட வரணும். அப்போ ஆக இதில் வர வேண்டிய விட முப்பத்தி மூன்று. அது இருபத்தி ஓராவது கேள்வி ரெண்டு மூன்று அஞ்சு எட்டு பதிமூன்று இருபத்தி ஒன்று. இலகுவாக இருக்கும் நினைக்கிறேன், சிறிய இலக்கங்களால் போகின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டையும் ஐந்தையும் கூட்டுற போது எங்களுக்கு சாரி ரெண்டையும் மூன்றையும் கூட்டுற போது எங்களுக்கு ஐந்து, மூன்றையும் ஐந்தையும் கூட்டோம்னா எட்டு, ஐந்தையும் எட்டையும் கூட்டினா பதிமூன்று, எட்டையும் பதிமூணையும் கூட்டினா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றையும் பதிமூன்றையும் கூட்டினா விட வரணும் மூன்று மூன்று நாலு அஞ்சு முப்பத்தி நாலு. இலகுவான கேள்வி ஒன்று. அது இருபத்தி ரெண்டாவது கேள்வி பத்து பதினாறு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு கேள்வி அடையாளம் நூற்றி பத்து. இதில் வர வேண்டிய எண்ணை கேட்டிருக்கான். அப்போ இருபத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வியில் எப்படி அது அந்த எண்கோலம் செல்லுகின்றது, கூட்டுப்பட்டிருக்கின்றது. பத்தோட பத்தையும் பதினாறையும் கூட்டினா இருபத்தி ஆறு, அதே பட்டன் தான். பத்தையும் பதினாறு இருபத்தி ஆறு, அப்புறம் பதினாறு இருபத்தி ஆறையும் கூட்டினா நாற்பத்தி ரெண்டு, ஆறா பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு. இருபத்தி ஆறையும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டினா அந்த விட வரணும். அப்போ இருபத்தி ஆறும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டினா எட்டு ஆறு அறுபத்தி எட்டு விட வரணும். சரி, இருபத்தி மூன்றாவது கேள்வியை பாருங்கள். எட்டு பதினைந்து இருபத்தி நாலு கேள்வி அடையாளம் நாற்பத்தெட்டு அறுபத்தி மூன்று. இருபத்தி மூன்றாவது கேள்வி. இதில் நாங்கள் பார்த்த பதினஞ்சிலிருந்து எட் எட்டை கழிச்சோம்னா எங்களுக்கு அதில் ஏழு வரும் இடையில ஏழு. அப்புறம் இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சை கழிச்சோம்னா ஒன்பது, ஒற்றை எண்கள். அடுத்தது இருபத்தி நாலோட அடுத்த ஒற்றை எண் என்னது? ரெண்டு, ஏழு ஏழை கூட்டியிருக்கிறோம். ஏழை கூட்டினா பதினஞ்சு. அப்புறம் அடுத்த ஒற்றை எண் எட்டு ஒன்பது, எட்டு அப்புறம் ஒன்பது வரப்போகுது. ஒன்பது பதினஞ்சை கூட்டி இருபத்தி நாலு. அப்புறம் பதினொன்று இருபத்தி நாலு கூட்டணும். பதினொன்றோடு இருபத்தி நாலு கூட்டணும், ஒன்று அஞ்சு முப்பத்தஞ்சு. ஆகவே ரெண்டாவது விட ரெண்டாவது விட அதுக்குரிய சரியான விடையாகும். அடுத்த கேள்வி இருபத்தஞ்சாவது கேள்வி பதினாலு பதினெட்டு இருபது பதினாலு இருபத்தி ஏழு பதினொன்று கேள்வி அடையாளம் ஒன்பது. அப்போ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பதினாலும் பதினெட்டு இருபது பதினாலு அப்படி கூடி குறைஞ்சி வந்திருக்கின்றது. இப்போ பதினாலுக்கும் இருபதுக்கும் என்ன வித்தியாசம்? ஆறு வித்தியாசம். அப்புறம் இருபதுக்கும் இருபத்தி ஏழுக்கும் ஏழு வித்தியாசம். அப்போ ஆறு ஏழு ரெண்டு போகுது, ஏழு. இருபத்தி ஏழுக்கும் அந்த கேள்வி அடையாளத்துக்கு வாரதுக்கு என்ன வித்தியாசம் இருப்பது? அப்போ அதோட ஒன்றை கூட்டி தான் போகுது. அப்போ எட்டோட எட்டை கூட்டணும், இப்போ ஒன்றா கூடி போகுது. இருபத்தி ஏழோட எட்டை கூட்டினோம்னு சொன்னால் இருபத்தி ஏழோட எட்டை கூட்டணும். கூட்டி நாங்களுக்கு எத்தனை வரப்போகுது? மூணு முப்பத்தி ஐந்து, முப்பத்தஞ்சு ரெண்டாவது விடையில் இருக்கின்றது. ஓகே, நன்றி.